பலரையும் துன்பப்படுத்தி கொண்டிருக்கும் ஒரு வித்தியாசமான, பஸ்ஸில் பக்கத்தில் உட்காந்துருப்பார், சிரிச்சிருங்க அவ்வளோதான். நான் யார் தெரியுமான்னு ஆரம்பித்தார்னா ஒருத்தர் என்ன பண்ணுவார், ஐயா தனியாக இருப்பாங்க, நீ போய் டிஸ்டர்ப் பண்ணு அப்படின்னு அனுப்பிச்சுடுவாங்க. ஆமாங்க, எனக்கு ஆக்சுவலாக இந்த மாதிரி நபர்களை சந்திச்சாவே அலர்ஜிங்க. ஒய்ஃபை பார்த்து இது அம்மாவான்ருவாங்க. ஒய்ஃப் மேலங்கீழையும் பார்க்கும். என் பெயர் இது, நான் இப்படி வந்தேன், என் பாக்கெட்டில் இவ்வளோ பணம் இருக்கிறது, நான் இங்கே போகிறேன், இதெல்லாம் ஏங்க உங்களுக்கு சொல்லணும்? வாழ்க வையகம். நண்பர்களே, தமிழ்நாட்டில் பல வருடங்களாக இருக்கிற ஒரு அரிய வகை வியாதி, தகவல் வியாதின்னு ஒரு வியாதி. இதுவரை மருந்து கண்டுபிடிக்காத, பலரையும் துன்பப்படுத்தி கொண்டிருக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு வியாதி. இதற்கு பெயர் information டிசீஸ், தகவல் வியாதி. அப்படிப்பட்ட ஒரு அரிய வகை கொடுமையான ஒரு வியாதி, அது யாராருக்கெல்லாம் இருக்குது, அப்படி இருக்கிறனால அவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் என்ன மாதிரியான துன்பங்கள் வருது, இந்த மருந்து கண்டுபிடிக்காத இந்த வியாதியை எப்படி குணப்படுத்துறது அப்படின்னு நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கொஞ்சம் பொறுமையாக கவனிங்க. ரீசண்டாக நான் வந்து சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு காரில் வரும் பொழுது ninety nine kilometre coffee magic அப்படிங்கிற ஒரு ஹோட்டலில் நின்று சாப்பிட்றதுக்காக நிறுத்தினாங்க. ஏன்னா அந்த வழியில் இந்த மேல்மருவத்தூர் பக்கத்தில் இருக்கிறதுலே நல்ல ஹோட்டலாக இருக்கும், ஆரோக்கியமான ஒரு ஆர்கானிக்கான ஒரு உணவகம். அந்த பக்கம் போகும்பொழுது அங்கே ஏதாவது சாப்பிடுவாங்க. அந்த ஹோட்டலில் நான் போய் உட்காந்து சாப்பிட்ருக்கிறேன். ஒருத்தர் என்னை பார்த்துட்டு நேராக வந்து எதிரில் உட்காந்துட்டார். சார் என்ன சார் இங்கே அப்படின்னு, எதுக்கு வந்தீங்கன்னு. நான் பொதுவாக சாப்பிடும் பொழுது பேச மாட்டேன். என்ன பண்ணுறது, வந்து உட்காந்துருக்காரு. சாப்பிட வந்தேங்க. அப்படியா? அடுத்த கேள்வி, எங்கிருந்து வரீங்க? நான் சொன்னேன், சென்னையிலேருந்து வரேன். விடுவாருன்னு பார்த்தா விடலை. எங்கே போகிறீங்க? கோயம்புத்தூர் போகிறேன். யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்க? நான் மட்டும்தான் வந்திருக்கேன். எதில் வந்திருக்கீங்க? காரில் வந்திருக்கேன். டிரைவர் எங்கே? டிரைவர் இல்லை. நீங்களே தான் ஓட்டிகிட்டு வந்தீங்களா? ஆமாம். இதோடு விட்டாருன்னா பரவாயில்லைங்க. என்ன காரு, என்ன கலரு கேட்டாருங்க. கேட்டுட்டு திரும்பி பார்த்துட்டு எங்கே நிற்குதுன்னு கேட்குறாருங்க. நான் உடனே நிறுத்திட்டு, ஒரு நிமிஷங்க, சாப்பிட்ருக்கேங்க. பொதுவாக நான் சாப்பிடும்போது பேச மாட்டேங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் கேட்டீங்க இல்லைங்களா, இந்த கேள்விகள் எதுவுமே தேவையில்லாத கேள்விங்க. அதனால் கொஞ்சம் அமைதியாக இருங்க, நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பேசலான்னு சொன்னேங்க. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இப்போ ஒரு வியாதி என்ன தெரியுங்களா? அடுத்தவங்கள பத்தி கேள்வி கேட்டு நிறைய தகவல் தெரிஞ்சுக்கிறது ஒரு வியாதி. இன்னொரு வியாதி இருக்கு. தன்னை பத்தி மற்றவங்க கிட்ட தகவல் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சில பேர்கிட்ட மாட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா பஸ்ஸில் பக்கத்தில் உட்காந்துருப்பாரு, சிரிச்சிருங்க அவ்வளோதான். நான் யார் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிச்சாருன்னா, நான் அது படிச்சிருக்கேன், இது படிச்சிருக்கேன், அங்கே போயிருக்கேன், இங்கே போயிருக்கேன், இருபத்தஞ்சி வருஷம் முன்னால் நான் கல்யாணம் ஆச்சு, என் பொண்டாட்டி இப்படி, பையன் அப்படி, பையன் சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிறான், கார் வாங்கினேன் விற்றுட்டேன், இடம் வாங்கினேன் விற்றுட்டேன்னு நான் நான் தன்னை பற்றிய அந்த தகவல்கள் இன்ஃபர்மேஷன்களை கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு அப்படியே தலையெல்லாம் சுற்றுற மாதிரி இருக்கும், தேவையே இருக்காது. புரிஞ்சுங்களா? அதே மாதிரி நான் சில வீடுகளுக்கு போவேன். ஒரு விருந்தாளியாக போவேன், இல்லை அவங்க கூப்பிட்டுருப்பாங்க, இல்லை ஒரு நோயை குணப்படுத்துறதுக்காக ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு வீட்டுக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். போன உடனே எல்லாரும் கேட்குற கேள்வி, எங்கிருந்து வர்றீங்க? இப்படிதான், எப்படி வர்றீங்க? அடுத்தது இங்கே என்னை பார்த்து அடுத்து எங்கே போக போகிறீங்க? இப்படி சப்போஸ் எங்கே போக போகிறீங்கன்னு கேட்குறாங்க. ஒரு வீட்டுக்கு போகிறேன், அடுத்து எங்கே போக போகிறீங்க? நான் கிருஷ்ணகிரி போகிறேன் அப்படின்ட்டா உடனே அங்கே யாரை பார்க்க போக போகிறீங்க? அதுக்கு பதில் சொன்னால், ஒரு பதில் சொன்னால் அதுலேருந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் ஒரு நாள் நிகழ்ச்சி நடத்துவேங்க. காலையில் பத்து மணிக்கு மைக்கு பிடிப்பேங்க. ஒன்றரை மணி நேரம் பேசுவேன், அரை மணி நேரம் ரெஸ்ட், மறுபடியும் ஒன்றரை மணி நேரம் பேசுவேன், லஞ்ச் பிரேக். அந்த அரை மணி நேரத்தில் ஒரு ரூம்குள்ளே வந்து உட்காந்தா ஓ யோசிச்சு பாருங்கள், ஒன்றரை மணி நேரம் பேசிக்கிட்டு நான் யூரின் போகணும், நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், நான் சாப்பிடணும், வந்து உட்காந்தா அதில் ஒருத்தர் வந்துடுவார். அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுற ஒருத்தர் என்ன பண்ணுவார், ஐயா தனியாக இருப்பாங்க, நீ போய் டிஸ்டர்ப் பண்ணு அப்படின்னு அனுப்பிச்சுடுவாங்க. அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு அவர் எதுக்கு வந்திருக்காருன்னா எனக்கு கம்பெனி கொடுக்குறதுக்கு. என்னை தனியாக விட்டுட்டா நிம்மதியாக இருப்பேன். அவர் வந்து உட்காந்துட்டு சம்மந்தமே இல்லாமல் அப்புறங்க அப்படின்ட்டு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆஃப் அன் அவர் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அவர் நினச்சிட்டு இருக்காரு நம்ம வந்து தனியாக இருக்கிற ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறோன்னு. கிடையாது. புரிஞ்சுக்கங்க. இப்படி எங்கே போனாலுங்க மொத்தம் ஆறு இந்த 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 நோயில் ஆறு விதமான நோய் இருக்குங்க. தகவல் வியாதி அப்படிங்கிற information டிசீஸ் வந்து ஆறு வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று, தன்னோட தன்னை பற்றிய விஷயங்களை அடுத்தவங்கிட்ட கொட்டிக்கிட்டே இருக்கிறது. நான் அப்படி, நீ இப்படின்னு. இது இது ஒரு வகையான நோய். இன்னொன்று, எதிரில் இருக்கவங்ககிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறது. இந்த சட்டை எங்கே வாங்குனீங்க? இந்த கண்ணாடி எங்கே வாங்குனீங்க? நீங்கள் வருமானத்துக்கு என்ன பண்ணுறீங்க? பிஸ்னஸ் எப்படி நடக்குது? என்ன கேட்டுக்கிட்டே இருக்கிறது. ஒன்று, தன்னை பற்றிய தகவல்களை மற்றவங்ககிட்ட கொட்டுறது. ரெண்டு, செகண்ட் பர்சன் எதிரில் இருக்கிற நபர்கிட்ட அவங்கள பற்றிய விஷயங்களை கறந்துக்கிட்டே இருக்கிறது.
மூணு, மூணாவது மனுஷனை பற்றி தகவல் சொல்கிறது. அந்த குமார் இருக்கான்ல ம் அப்படின்னு ஆரம்பித்து மூணாவது மனுஷன் அங்கே இருக்கவே மாட்டார் ஒருத்தர், அவரை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவர் இப்படி இவர் இப்படின்னு மூன்றாவது மனிதர்கள் பற்றிய தகவல் தகவல்களை கூறிக்கொண்டே இருப்பது. இது மூணாவது வியாதி. நாலாவது வியாதி என்னன்னா, மூணாவது மனுஷனை பற்றி நம்மக்கிட்ட தகவல் கேட்கறது. பார்த்தீங்களா, ஆ கடைசியாக எப்போ போனீங்க, ஓ என்ன என்ன பண்ணிட்டு இருந்தார் அப்போ அப்படின்ட்டு மூணாவது ஒரு மூணாவது நபரை பற்றி நம்மகிட்ட தகவல் விசாரிக்கிறது. ஒன்று, தன்னை பற்றிய தகவல் கொடுக்கறது. ரெண்டு, நம்மளை பற்றிய தகவலை கேட்கறது. மூணு, மூணாவது மனுஷனை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறது. நாலாவது, மூணாவது மனுஷனை பற்றி நம்மகிட்ட தகவல் கேட்கறது. அஞ்சாவது, பொதுவான விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறது. அங்கே அகமதாபாத்தில் ஃப்ளைட் பாவம் இப்படின்ட்டு நடந்த சம்பவம், பொதுவான சம்பவங்களை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறது. இன்னொன்று ஆறாவது, பொதுவான சம்பந்தம் சம்பந்தமாக நமது கருத்தை கேட்கறது. நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு. மொத்தம் ஆறு வகையான வியாதி இருக்குங்க. தன்னை பற்றிய தகவல் சொல்கிறது ஒன்று, நம்மளை பற்றிய தகவல் தெரிஞ்சுக்கிறது ரெண்டு, மூணாவது மனுஷனை பற்றி தகவல் சொல்கிறது மூணு, மூணாவது மனுஷனை பற்றி தகவல்களை நம்ம கேட்கறது நாலு, பொதுவான விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறது அஞ்சு, பொதுவான விஷயம் சம்பந்தமாக நமது கருத்துக்களை கேட்பது ஆறு. ஆமாங்க, இப்படி ஆறு விதமான வியாதி உள்ள நபர்கள் நம்மளை சுற்றி இருக்கிறாங்க. ஆமாங்க, எனக்கு ஆக்சுவலாக இந்த மாதிரி நபர்களை சந்திச்சாவே அலர்ஜிங்க. ஆமாங்க, யாரை பார்த்தாலும் இந்த ஆறுக்குள்ள கேட்டு கேட்டு ஒன்று தகவல் சொல்கிறாங்க, இல்லை கேட்குறாங்க. எதுக்கு சொல்கிறாங்க, ஏன் சொல்கிறாங்கன்னு தெரில. டைம் வேஸ்ட் ஆகுது, மூடு ஸ்பாயில் ஆகுது. ஆமாங்க, நம்ம நேரம் விரயமாகுதுங்க. இன்னொன்று தேவையில்லாத விஷயங்களை சொல்கிறாங்க. அதனால் புரிஞ்சுக்கங்க, இந்த ஆறுமே வியாதி. இது ஒருவேளை உங்களுக்கு இருக்கலாம், இல்லை உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது இருக்கலாம், தெரிஞ்சவங்க ஃப்ரெண்டு பக்கத்தில் இருக்கலாம். இருந்தால் அவங்கள சரி பண்ணுங்க, அவங்களுக்கு புரிய வைங்க. நான் அந்த மாதிரி யாராவது பார்த்தா பொறுமையாக உட்காந்து என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்ட்டு பொறுமையாக புரிய வைப்பேன். புரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போல்லாம் என்னென்னாங்க, ரெண்டு பேர் மீட் பண்ணாவே தகவல்களை தேவையில்லாமல் பரிமாறிக்கணும் அப்படின்னு நம்ம குறிப்பாக தமிழ்நாட்டில் இது ஒரு கெட்ட பழக்கமாக போச்சுங்க. ஆமாங்க. அதே மாதிரி சம்மந்தம் இல்லாத கொஸ்டின்களை கேட்கறது. கூட ஒருத்தர் வந்தால் போதும், பார்த்தோன்னே உங்கள் அம்மாவா உங்கள் ஒய்ஃபா யாரோ ஒருத்தர் கூட போயிட்டு இருப்போம். உங்கள் ஒய்ஃப் டக்குன்னு இது ஒய்ஃபா ஒன்று தர்மசங்க இல்லைங்க, ஒய்ஃபை பார்த்து இது அம்மாவான்ட்டுருவாங்க. ஒய்ஃப் மேலே கீழேயும் பார்க்கும். ஒருத்தர் கூட ஒருத்தர் வராங்கன்னா உடனே பையனா பொண்ணா. ஒரு நாள் ப்ரோக்ராம் கொண்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு இருந்தேங்க. பக்கத்தில் பையன் நடந்துட்டு வந்த உடனே அந்த ப்ரோக்ராம் அந்த ரிசீவ் பண்ணுறவர், ஆ உங்கள் பையன் அந்த பையன்கிட்ட அப்பா கையை பிடிச்சிக்கோ அப்படிங்கிறாரு. யார் யார் பையனே தெரில.
இப்படி யாரு கூட வந்தாலும் முதல் கேள்வி யாரு கேட்கறது? ஒய்ஃபா, அம்மாவா, தங்கச்சியா, பொண்ணான்னு கேட்குறீங்க இல்லையா? அப்படி கேட்கக்கூடாதுங்க. தேவையில்லாத வேலை. கேட்கலாம், இது யாருங்க அப்படின்னு கேட்கலாமே தவிர ஒய்ஃபா அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. இப்படி நிறைய இடங்கள்ல நம்ம என்ன பண்றோம்னா தகவல்களை சேகரிக்கிறோம், கொடுக்கிறோம். இது ஒரு வியாதி. வியாதின்னு சொல்றதை விட அநாகரீகம் சரியான வார்த்தை. அப்ப என்ன பண்ணணும்? இடம் பொருள் பார்க்கணும். உடனே எல்லாம் எந்த இடத்துலையுமே எந்த தகவலும் சொல்லாமல் உட்கார்ந்துடக்கூடாது. எந்த இடத்துலையுமே உடனே இந்த வீடியோ பார்த்துட்டு இனிமேல் நான் எந்த தகவலும் சொல்ல மாட்டேன், யார்ட்டையும் கேட்க மாட்டேன்னு இருக்கக்கூடாது. அதாவது எந்த இடத்தில், அதுக்கு தான் சொன்னேன் இடம் பொருள்னு சொன்னேன். எந்த இடத்துல எவ்வளவு தகவல் சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொரு இடமும் மாறும்னு புரிஞ்சுக்கிட்டா ஞானிங்க. எல்லா இடத்துலையும் சில பேர் தகவலை கொட்டிக்கிட்டே இருக்கீங்க, எல்லா இடத்துலையும் சில பேர் தகவல் சொல்றதே இல்லை. ரெண்டுக்கு நடுவில் இடத்துக்கு இடம் மாறும். அப்போ இந்த இடத்தில் இந்த நபர்கிட்ட நாம் நம்மளை பற்றி எவ்வளவு சொல்லணும், அவங்ககிட்ட இருந்து எவ்வளவு கேட்கணுங்கிறத ஒரு அவேர்னஸ் வேணும், ஒரு விழிப்புணர்வு வேணும், ஒரு புரிதல் வேண்டும். ஆமாங்க, ஒரு நாள் அப்படிதாங்க. ஒரு ஊரில் என்னை வச்சு ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறாங்க, ஒன் டே கிளாஸ். கிளாஸ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா அடுத்த நாள் நான் கிளம்புறக்காக இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு லேடி அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களும் பொண்ணு வந்துட்டு ஒரு துணி கடையில் எனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறக்காக போகிறாங்க. நானும் போகிறேன். அந்த துணி கடைக்காரரு வீடியோ மூலமாக நம்மளை பார்த்து வராற்று. சார் சார் வாங்க வாங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்ட்டு அடுத்த நிமிஷம் கூட வந்த அந்த பெண்ணை, அந்த பெண்மணியை என்னோட மனைவின்னு நினச்சிக்கிட்டு அவர் பாட்டுக்கு பேசுகிறாருங்க. அப்புறம் நல்லா இருக்கீங்களா மேடம்? நல்லா இருக்கேன் பேசிட்டு, சாரு பிஸியாக இருப்பார், ப்ரோக்ராம் அங்கே சுற்றிட்டே இருப்பாருங்க, வீட்டுக்கே வரமாட்டார், வீட்டுக்கு வராரா அப்படின்னு அவங்கள கேட்குறாங்க. அவங்க சிரிச்சுட்டு புரிஞ்சிடுச்சு அவங்களுக்கு, புரிஞ்சுட்டு அவங்க சிரிச்சுட்டு அவர் இந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு கேட்குறாருன்னு தெரிஞ்சுட்டு அவங்க சொல்கிறாங்க, எங்கெங்க போன வருஷம் வந்தாருங்க, இன்னைக்கு தான் வந்திருக்காருன்ட்டாங்க. உடனே இவர் ஷாக் ஆகிட்டார், என்ன சார் வீட்டுக்கே வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து வந்திருக்கீங்களா அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, போன வருஷம் ப்ரோக்ராம் நடக்கும்போது இந்த ஊருக்கு வந்தாருங்க, இந்த வருஷம் தான் வந்திருக்காருன்னு அவங்க சொல்கிறாங்க. இவர் இருந்துட்டு என்ன சார் ஒரு வருஷமா வீட்டுக்கே போகலையா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்க, இந்த மாதிரி நிறைய நடந்துருக்குதுங்க. யாராவது கூட வந்தால் போதுங்க, அடுத்த நிமிஷம் உடனே அவங்க யாரு, அவங்க என்ன, எல்லாம் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஒருத்தர் ஒரு இடத்துல பார்த்துட்டா அவங்கள மொ நம்ம இனிமேல் வந்து நம்ம போனால் நம்மளே ஒப்பிச்சுக்கணும் போல் இருக்கு. என் பெயர் இது, நான் இப்படி வந்தேன், என் பாக்கெட்டில் இவ்வளோ பணம் இருக்கிறது, நான் இங்கே போகிறேன், இதெல்லாம் ஏங்க உங்களுக்கு சொல்லணும், புரிஞ்சுக்குங்க. எனவே கமல்ஹாசன் சொல்கிற மாதிரி தகவல்களை கேட்பதும் தப்பு, கொடுப்பதும் தப்பு அப்படிங்கிற மாதிரி, லஞ்சம் வாங்குறதும் தப்பு, லஞ்சம் கொடுக்கறதும் தப்பு அப்படிங்கிற மாதிரி நல்லா புரிஞ்சுக்குங்க. தகவல்கள் வாங்குவதும் தவறு, கொடுப்பதும் தவறு. அதனால் இனிமேல் தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க, தகவல்கள் அப்படிங்கிறது எந்த இடத்துல எவ்வளோ கொடுக்கணுமோ எவ்வளோ கேட்கணுமோ அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது. அது ஒரு நாகரீகம். டாக்டர் சரவணன் ஒருத்தருங்க, சேலத்தில் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டு. அவரை வச்சு நாம் வந்து இந்த விலோசனம் அப்படின்னு கண்ணாடி கழட்டும் நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணியிருந்தோம். அப்போது அவர் வந்து பேச ஸ்டுடியோவுக்கு வந்திருந்தார். முதல் முதல்ல அவரை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேங்க. அப்படி தான் இருக்கணும், நான் அப்படி தான் இருப்பேன். அந்த மாதிரி ஒரு நபர் நான் இது வரைக்கும் தேடினதே இல்லை. ஃபஸ்ட் டைம் நான் பார்த்தேங்க. டாக்டர் சரவணன் வந்தார், ஸ்டுடியோ ஸ்டுடியோ வந்து உட்கார்ந்தார். வந்துட்டு அவர் அவரை பற்றி ரெண்டே நிமிஷங்க, என் பேர் இது, நான் இந்த ஊர்லேருந்து வரேன், என் ஒய்ஃப் பேர் இது, என் குழந்தைங்க இது, இந்த மாதிரி அவர் என்ன படிச்சிருக்காருன்னு சிம்பிளாக டூ மினிட்ஸ் அவரை பற்றி மட்டும் சொல்லிட்டு நிறுத்திட்டாருங்க. பார்த்தீங்களா? என்னை பற்றி எந்த கேள்வியும் கேட்கலிங்க. இதுலேருந்து என்ன புரியுதுன்னா, நான் என்னை பற்றி உங்களிடம் என்ன சொல்ல வேண்டும் என்பதை நான் தான் கூற வேண்டும், நீங்கள் கேட்கக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் உங்களை பற்றி என்ன சொல்ல வேண்டும் என்று நீங்கள் தான் சொல்ல வேண்டும், நான் கேட்கக்கூடாது என்பதுதான் நாகரிகம், மரியாதை. அதனால் இனிமேல் இது இந்த விஷயத்தை கொஞ்சம் யோசிப்பேங்க. ரீசெண்டாக ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. ஆமாங்க, ரொம்ப நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். எல்லாரும் நம்ம நேரங்களை வேஸ்ட் பண்ணுறதே நம்மளை பற்றிய தகவல்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கறது, மற்றவங்க பற்றிய தகவலை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு மண்டைக்குள்ள வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறது, யாரோ ஒரு மூணாவது மனுஷனை பற்றி பேசி டைம் வேஸ்ட் பண்ணுறது, பொது விஷயங்களை பற்றி பேசி வேஸ்ட் பண்ணுறதுன்னு எல்லோரும் நமது நேரத்தை தகவலின் மூலமாக வீணடித்து கொண்டிருக்கிறோம். நாமளும் வீணடிச்சு இந்த கூட டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கோம். எனவே யாரெல்லாம் இந்த மாதிரி தேவையில்லாத தகவல்களை கொடுக்குறாங்களோ கேட்குறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வேர்ட் பண்ணுங்க. இனிமேலாவது எந்த இடத்துல எவ்வளோ பேசணும்னு சொல்லி அளவு பார்த்து பேசுறது தான் நாகரிகம் என்பதை நாம் பள்ளியில், கல்லூரியில், வீட்டில், குடும்பத்தில் எல்லோருக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். எனவே புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் சொல்கிறேன், தகவல் வியாதின்னு ஒரு அரிய வகை வியாதி இருக்கு. இதுக்கு மருந்தே இல்லை. அதுக்கு என்ன தெரியுமா மருந்து? புரிஞ்சுக்கிறதா மருந்து. நமது தகவலை மற்றவர்களுக்கு தேவையில்லாமல் கொடுக்கக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கிட்ட கேட்கக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் சொல்கிறேன், ஆறு விதமான தகவல் வியாதி இருக்கிறது. நம்மை பற்றி த தகவல்களை கொட்டுவது, எதிர்க்கிற தகவலை உறிஞ்சி எடுப்பது, மூணாவது மனுஷனை பற்றி கொட்டுவது, மூணாவது மனுஷனை பற்றி கேள்வி கேட்பது, பொதுவான விஷயங்களை பற்றி கொட்டுவது, பொதுவான விஷயத்தை பற்றி அடுத்த கருத்தை கேட்பது அப்படிங்கிற ஆறு விதமான வியாதிகள் இருக்கிறது. இந்த ஆறு விதமான வியாதிகளை குணப்படுத்தி நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமென்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், எந்த இடத்தில், எந்த நேரத்தில், யாரிடம் எவ்வளவு தகவல் கேட்க வேண்டும் அல்லது நீங்கள் சொல்ல வேண்டும் என்பதை நீங்கள் மாறி மாறி கரெக்டாக அந்த சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி நீங்கள் நடந்து கொண்டால் உங்களுக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லது. எனவே இந்த வீடியோவை தகவல் பரிமாறும் நமது நண்பர்களுக்கு அனுப்பி வைத்து அவர்களிடம் புரிய வைத்து இனிமேல் அதுபோல் நடக்காமல் நாகரீகமாக நடந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.